ரிஷிவந்தியம் தொகுதி மக்களுக்கு பொங்கல் பரிசு வசந்தம் கார்த்திகேயன் எம்.எல்.ஏ வழங்கினார். தொகுதி பார்வையாளர் பெருநற்கிள்ளி பங்கேற்பு. கள்ளக்குறிச்சி தெற்கு மாவட்டம் ரிஷிவந்தியம் சட்டமன்ற தொகுதி திருக்கோவிலூர் சந்தைப்பேட்டையில் ஏழை எளிய மக்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை பொதுப்பணித்துறை மற்றும் நெடுஞ்சாலைத்துறை தொகுதியின் பொறுப்பு அமைச்சர் ஏவவேலு அவர்களின் வழிகாட்டுதலோடு கள்ளக்குறிச்சி தெற்கு மாவட்ட கழக செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான வசந்தம் கார்த்திகேயன் அவர்கள் தொகுதியில் உள்ள தூய்மை பணியாளர்கள், மக்கள் நல பணியாளர்கள், ஓட்டுநர்கள், வணிக வியாபாரிகள், ஏழை எளிய குடும்பத்தினர் மற்றும் தொகுதியில் உள்ள அனைத்து பொதுமக்களுக்கும் தனது சொந்த முயற்சியில் பொங்கல் பரிசுகளை வழங்கி வாழ்த்து தெரிவித்தார். மேலும் ரிஷிவந்தியம் சட்டமன்ற தொகுதி பார்வையாளரும் திமுக கொள்கை பரப்பு துணை செயலாளருமான ச. பெருநற்கிள்ளி அவர்கள் பொங்கல் பரிசு அளிப்புகளை வழங்கி பேசுகையில் தந்தை பெரியார் பற்றி சர்ச்சைக்குரிய கருத்து கூறிய நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமானை கடுமையாக விமர்சித்து பேசினார்.
ரிஷிவந்தியம் தொகுதிக்கு உட்பட்ட 80,000 ஏழை எளிய குடும்பங்களுக்கு பயனுள்ள டிஃபன் கேரியர் என்று சொல்லுகிற உணவு எடுத்து போகிற குழுவையும் ஊக்கத்தொகையும் தன்னுடைய சொந்த முயற்சியிலே வழங்குகிற நிகழ்ச்சி தமிழகத்தில் வேறு எங்கேயாவது நடக்குமே என்றால் அது அரிதாக தான் இருக்கும். உங்கள் தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் ஒருவர் தான் தொகுதி மக்களுக்கு இது ஒரு கலாச்சார விழாவை, பொங்கல் விழாவை தான் பெற்ற இன்பத்தில் இந்த தொகுதியில் இருக்கிற எல்லோரும் பெற வேண்டும் என்கிற உயர்ந்த சிந்தனை வந்திருக்கிற ஒரே சட்டமன்ற உறுப்பினர் நமது சட்டமன்ற உறுப்பினர் மாத்திரம்தான். எனவே இந்த விழாவில் நீங்கள் எல்லோரும் பங்கு பெறுவது மாத்திரமல்ல, விருந்தோம்பலிலும் கலந்து கொண்டு மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். நமக்கென்று முன்னோர்கள் காலத்தில் 2000 4000 ஆண்டு காலம் பாரம்பரிய இயற்கையோடு ஒற்றிய ஒரு விழா இருக்கிறது என்றால் பொங்கல் பண்டிகை மட்டும்தான். மற்றதெல்லாம் ஆரியர்களால் திணிக்கப்பட்டது. எனவே இவைகளெல்லாம் புரிந்து கொண்டு நம்முடைய இன பகைவர்கள் பல்வேறு உருவத்தில் வந்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக சீமான் 2 நாட்களாக அரசியலை, பண்பாட்டை, நாகரிகத்தை, உரிமையை பெற்றுத்தந்த தந்தை பெரியாரை இன்றைக்கு பாரதிய ஜனதாவின் கைக்கூலியாக மிக கேவலமாக ஈழ விடுதலைக்கு எப்படி பிரபாகரன் ஈழம் கிடைப்பதற்கு கருணா என்கிற ஒருவன் துரோகம் செய்தானோ அதே போல பிரபாகரனுக்கு ஒரு கருணாவை போல, சிங்களவர்களுக்கு கருணா துணை போனதை போல இன்றைக்கு மோடிக்கும் RSSக்கும் பாரதிய ஜனதாவுக்கும் தமிழ்நாட்டில் தமிழை பேசி செந்தமிழன் என்று தன்னை பிரகடனப்படுத்திக் கொண்ட சீமான் திராவிடத்திற்கும் பெரியாருக்கும் தமிழுக்கும் துரோகம் செய்கிறான். அந்த துரோகத்தை துடைத்து எறிகிற பணி எப்படி நமது மாவட்ட செயலாளர் வெற்றிக்கு மணலூர்பேட்டை எனக்கு களமாக இருக்கிறது என்று இந்த மண்ணை நேசிக்கிறார்களோ அதை போல இந்த மணலூர்பேட்டையிலிருந்து நான் பிரகடனப்படுத்துகிறேன். 2020.
26இல் சீமான் என்கிற திராவிட தமிழினத்தின் துரோகியை விரட்டடிக்கிற சூளுரையை இந்த பொங்கல் விழாவில் நாம் சூளுரைப்போம் என்று சொல்லி இவ்வளவு.